ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ வந்து யாரையும் அவமானப்படுத்தவோ மனுஷி நோவ வைக்கவோ அப்படி சாற்றாக்கிறதுக்கோ இல்லை. ஒரு ஃபன்னான ஒரு திங்கிங்கில் செஞ்ச வீடியோ வந்து சிரிச்ச முகத்தோடு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ஐயோ, கேடா தலையடிச்சிட்டானே, வானம் வானம் என்று சொல்ல சொல்ல அடிச்சிட்டானேடா.
மச்சான் சிரிச்ச முகம்.
ஆடா, நீ சரி என்ன பார்க்க வந்தேடா, சரியான சந்தோஷம்டா, நீ சரி என்ன பார்க்க வந்தே.
அப்பாட்டா சிரி, எந்த நேரமும் சிரிச்ச முகம் சிரிச்ச முகம் செல்லி செல்லி நீ இப்ப அழுத முகமாயி ஆயேடா. எந்த நடந்த?
சிரிச்ச முகத்தோட இங்க வைத்துட்டாண்டா இப்படி ஆயுது. சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிப்பேன். இல்லடா, உனக்கு தெரியுமே நேத்து சுபைர் நானா மவுத்துன்னு சொல்லி.
ஓ, சுபைர் நானா மவுத்தோ? நானும் போன மையத்தூட்டு கொஞ்சம் லேட் ஆயிட்டேன். எந்த நடந்தே நீ?
நான் சுபைர் நாண்ட மையத்தூட்டுக்கு போய்த்து.
ஹாய், welcome back. சிரிச்ச முகம் எல்லாரும் பார்க்காய்கள் ரெண்டு மூணு நாளா நான் எங்கேன்னு சொல்லி இப்படி தானே. நாங்கள் வேலை நாங்கள் வேலை எந்த இருந்தாலும் சிரிச்ச முகத்தோடிக்கணும், சிரிச்ச முகத்தோடிக்கணும். இன்றைக்கு நான் வந்தீங்க வந்து சுபைர் நாண்ட மையத்தூட்டுக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே சுபைர் நான மவுத்தன்னு சொல்லி. இப்போ வந்தீங்கன்னா சுபைர் நாண்ட மையத்தூட்டுக்கு. மையத்தூட்டுக்கு வந்தாலும் நாங்கள் சிரிச்ச முகத்தோடு இருக்கணும், சிரிச்ச முகம்.
வீட்டுக்கு வந்து கொண்டு வானமண்டு செல்ல செல்ல அடிச்ச மச்சான்.
அப்பாட்டா சிரி, சிரிச்ச முகம் பாலிய பிரட்டினே ராணி.
எழுப்பி பார்த்தா அதுவும் அவன் வீடியோவை கட் பண்ணல. அடே, இன்னும் நீ வீடியோவை கட் பண்ண இல்லையாடா?
வீடியோவை நிப்பாட்டில்லையா? அது என்னடா?
வசலாம் சொல்லி வீடியோ நிப்பாட்ட மச்சான். சிரிச்ச முகம், ஐயோ.
அடே, நான் உனக்கு ஒரே செல்லியேடா. கடவுள் எங்களுக்கு ஒவ்வொரு ஜாய் முகம் தந்தீங்கடா. சந்தோஷமான நேரத்துக்கு தான் சிரிச்ச முகம், கவலையான நேரத்துக்கு சோகமான முகம், கோபம் போன நேரத்துக்கு உரத்த முகம்,
யோசனை பண்ணுற டைமுக்கு யோசனை பண்ணுற முகம், பயந்த டைமுக்கு பயந்த முகம். அப்படி ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு முகத்தை தந்தீங்கடா எங்களுக்கு கடவுள். இனி நீ எந்த நேரமும் சிரிச்ச முகமாக இருக்கக்குள்ள இனி இந்த மாதிரி கேஸ் இல்லாதான் மூளையை கொஞ்சம் யோசனை பண்ணி ஏட்டு ஐடியா நான் சொன்னதை.
These nuts, these nuts, these nuts, D D D.